Kadavul T V நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான பக்தி வணக்கங்கள். பாண்டுரங்க மகிமை. இன்னைக்கு இந்த பாண்டுரங்கனுடைய லீலையிலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம இந்த நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே பாண்டுரங்கனுக்கு ஜாதி மதம், ஏழை பணக்காரன், அழகானவன் விகாரமானவன், இந்த இதெல்லாம் பாண்டுரங்கன் பார்க்கறதில்ல. பாண்டுரங்கன் பார்க்கறது உண்மையான பக்தியை மட்டுமே. இது இதுக்கு இதற்கு பல உதாரணங்கள் இருக்குது, பல சரித்திரங்கள் இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் என்ன சார் கடவுள் வந்து இந்த காலத்தில் வருவாரா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அன்பர்களே, நீங்கள் மனதார பிரார்த்தித்தால், மனமுருகி பாடினால் எந்த கடவுளும் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு கை கொடுப்பான் என்பது சத்தியம். இப்போ சமீபத்தில் பண்டரிபுரத்தில் ஒரு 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 தையல்காரர், ஒரு சாதாரண தையல்காரர், அவருக்கு வந்து இந்த அவர் நிறைய இந்த தையல் கடையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாலு மிஷின் வாங்கணும், அஞ்சு மிஷின் வாங்கணும். இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னால் வாங்க இந்த கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த வட்டியை குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு அவற்றை இருக்கிற நாலு மிஷினையும் கைப்பற்றுகிற நிலைமை. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு வீட்டில் இருந்தார், அந்த வாடகை வீட்டில் தான் இருந்தார். அந்த அந்த வீட்டு வாடகையும் ரொம்ப கம்மி தான், ஆனால் அதை கூட அவரால் கட்ட முடியல. இப்போது அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த போது பாண்டுரங்கன் கோவில் வாசல் முன்னாடி, அன்பர்களே, இது நடந்து ஐந்து வருடங்களுக்கு முன்னால், இது வந்து நேரடியாக நான் பன்றிபுரத்துக்கு சென்ற பொழுது அந்த தையல்காரருடைய மகன் சொல்லி கேட்ட விஷயம். இவங்க அந்த தையல்காரர் மனசு நொந்து போய், அவர் வந்து பிறப்பில் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். பாருங்க, யோசிச்சு பாருங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், பாண்டுரங்கனுக்கு மத பேதம் கிடையாது, ஏழை பணக்காரன் பேதம் கிடையாது. அப்போ இவர் வந்து எனக்கு வந்து எல்லாமே பாண்டுரங்கன் தான், எங்கள் அல்லா என் பாண்டுரங்கன், எனக்கு நான் வந்து பாண்டுரங்கன்ட்டு அல்லாவை பார்க்குறேன், அல்லா கிட்ட பாண்டுரங்கனை பார்க்குறேன், அதை மாதிரியான ஒரு ஒரு மதசார்பற்ற ஒரு பக்தி அவருக்கு. அவர் என்ன பண்ணாராம், நாளைக்கு தையல் மிஷின் தூக்கிட்டு போகிறான் கார்த்தால, நாலு மிஷினும் அவன் டைம் கொடுத்துருக்கான், நீ நைட்டு வரைக்கும் டைம் கொடுக்குறேன், இதுக்கு மேலே முடியலன்னா நீ உன்னோட வீட்டையும் காலி பண்ணணும் அப்படின்னு. வீட்டில் இருக்கிற சாமானை தூக்கி போட்டுருவான், நாலு மிஷின் அவரோட பொழப்பு, அதை எடுத்துன்னு போயிடுவான். அப்போ இவருக்கு சோத்துக்கு லாட்ரி தான் இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணாராம் தெரியுமா? என்ன பண்ணியிருக்கணும் அவர்? யார்ட்டையாவது ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட போய் உதவி கேட்டிருக்கணும். ஆனால் யார்ட்டையுமே கேட்கலங்க. ஏன்னா பாண்டுரங்கன் மேலே அவருக்கு இருந்த அபரிமிதமான ஒரு நம்பிக்கை, பாண்டுரங்கன் பக்தி மீது இருந்த உறுதி. அவர் என்ன தெரியுமா பண்ணாரா, அவர் பையன்ட்டையும் ஒரு ஒய்ஃப்டையும் என்னை தொந்தரவு பண்ணாத, நான் பாண்டுரங்கன் கோயிலில் இருக்கேன்ட்டு கிளம்பி வந்திருக்கார். கிளம்பி வந்து கோவில் வாசல், ஏன்னா கோவில் சாத்திடுவாங்கல்ல, நைட்டு சாத்திடுவாங்க. கோவில் வாசல்ல அந்த நாமதேவர் படிக்கு முன்னால் சாயங்காலத்தில் சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிலேருந்து எதுவுமே சாப்பிடாம கார்த்தால அஞ்சு மணி வரைக்கும் தியானத்தில் ஈடுபட்டிருக்கிறார் அந்த முஸ்லீம் பெரியவர். நடந்தது என்ன தெரியுமா? மறுநாள் கார்த்தால இவர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தியானத்தெல்லாம் முடிச்சுட்டு பாண்டுரங்கா இனிமே நீ விட்ட வழி அப்படின்னு பாண்டுரங்கன் மேலே தூக்கி பாரத்தை போட்டுட்டு இவர் வீட்டுக்கு போகிறாராம். வீட்டு வாசலில் ரெண்டு போலீஸ்காரங்க இருந்தாங்களாம். பயந்துட்டாராம், ஆ போலீஸ்காரங்க எதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு. அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்களா, ஐயா நீங்கள் எந்த பணமும் கட்ட வேணாம், உங்களுக்கு பதிலாக ஒருவர் வந்து பணம் கட்டி விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களாம். இவர் யார் கட்டினான்னு நான் இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவரை சந்தித்தேன். இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் யார் பணம் கட்டினான்னு தெரியாது, இப்போவும் தெரியாது. அப்போ யார் கட்டியிருப்பாங்க? அதுதான் பாண்டுரங்கனுடைய பக்தி, பாண்டுரங்கன் பக்திக்கு கொடுக்கிற மரியாதை. அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம், லத்தீப் ஷா என்ற ஒரு முஸ்லீம் பெரியவர் அப்போ இருந்தார். அவர் வந்து குர்ஆன் வந்து தலைகீழாக சொல்லுவாராம். குர்ஆனை வந்து தலைகீழாக படித்தவர். எந்த மேட்ரு கேட்டாலும் தூக்கத்தில் எழுப்பி குர்ஆனில் இந்த அத்தியாயத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாராம். அந்த மாதிரியான ஒரு ஞாபக சக்தி, அது மாதிரியான ஒரு ஒரு மிகப்பெரிய பண்டிதராக இருந்தார். அவர் என்ன பண்ணார், இந்த ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை அவர் படிக்க ஆரம்பித்தார். இந்த ராமநாமம்னா என்ன, பாண்டுரங்கன்னா யாரு, இதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு இது மேலே ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்முடைய இதிகாசத்தின் மீது ராமாயண மகாபாரதம் எப்படி, ஆஹா என்ன ஒரு அற்புதமான சரித்திரம், ராமனுடைய சரித்திரம், கிருஷ்ணனுடைய சரித்திரம், பாண்டுரங்கனுடைய சரித்திரம், இந்த புண்டரீகன் கதையெல்லாம் கேள்விப்பட்டு அவர் அவர் பண்டரிபுரத்தில் இருக்கார். இவ்வளோ நாளாக இருக்கும் இந்த மகிமை தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு இந்த லதீப் ஷா எல்லா காவியங்களையும் நமது மத காவியங்களை படிக்க ஆரம்பிக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இறைவன் என்பவன் ஒருவனே, இதில் பேதம் கிடையாது. அதனால ராமராக இருந்தான்னா, கிருஷ்ணரா இருந்தான்னா, அல்லாவா இருந்தான்னா அப்படின்ற ஒரு ஒரு பேதமற்ற மனப்பான்மையோடு எல்லா புத்தகங்களையும் படிக்க ஆரம்பித்தார். அப்போ வந்து அவர் அவருடைய மதத்தை சார்ந்தவர்கள், அவருக்கு வேண்டாதவங்க சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, சார் இது மாதிரி அரசே லத்தீப் ஷா வந்து ஒரு ஒரு மோசமான வழிக்கு போயிட்டுருக்காரு, அவர் வந்து நம்ம மதத்தை மதிக்கிறது இல்லை, இதை மாதிரிலாம் ஒரு ஒரு மாதிரி ஒரு கோல் சொல்லுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதை மாதிரி அவரை பற்றி தப்பு தப்பு தப்பாக அந்த ராஜா கிட்ட சொல்கிறாங்க. லத்தீப் ஷா என்ன பண்ணுவார், அவருடைய சம்பாத்தியத்தில் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறது, எல்லா எல்லா வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுவாராம். அதில் பேதமே கிடையாது, ஜாதி பேதமே கிடையாது, எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு லத்தீப் ஷா ஒரு நாள் ஒரு வைணவ பெரியவரை சந்திக்கிறார்.
வைணவ பெரியவரை சந்திக்கிற போது அவர் சொல்கிறாரு, இது மாதிரி ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் நீ படிக்கலாம், தப்பு இல்லை, ஆனால் சில மந்திரங்களை வந்து உபதேசம் இல்லாமல் சொல்லக்கூடாது, அது தவறுப்பா அப்படின்னும் போது அவர் வந்து எல்லா மந்திரங்களையும் படிக்கிறார், வேதங்களை படிக்கிறார், வேதத்தில் இருக்கிற மந்திரத்தை சொல்கிறார். ஸ்பஷ்டமாக சொன்னால் கூட இந்த வைணவ பெரியவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இல்லை இல்லை, நீ வந்து ஒரு உபதேசம் இல்லாமல், ஒரு குருவோட உபதேசம் இல்லாமல் நீ இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது லத்தீப் ஷா உடனே என்ன பண்ணுறாரு, யோசிக்காம, அப்படின்னா நான் எனக்கு வந்து நீங்களே குருவா இருங்க, நீங்களே குருவாக இருந்து எனக்கு உபதேசம் பண்ணுங்க, இந்த மந்திரங்கள்லாம் நான் கற்றுக்கணும். என்ன ஒரு அற்புதமான மந்திரங்கள், இந்த மந்திர ஒலின்னு இருக்குல்ல, அதில் வந்து வைப்ரேஷன் இருக்குது. இப்போ ஓம் பூர்பவ சுவக தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். இந்த இந்த வேத ஒலியில இருக்கிற அந்த வைப் இருக்கு பார்த்தீங்களா, அது தனியா. இந்த மந்திரங்களுக்குன்னு ஒரு தனி ஒலி. இப்போ எங்களை மாதிரி பாடுறவங்களுக்கு, பாட்டு பாடுறவங்களுக்கு வேற ஒலி. ஆனால் இந்த மந்திரங்களை இந்த ஒலியில, இந்த சுதியில, இந்த தாளத்தில் சொன்னாதான் அந்த மந்திரத்துக்கு ஒரு பவர் வைப்ரேஷன் இருக்குமா. இதை வந்து அந்த வைணவ பெரியவர் எடுத்து சொல்றாரு அவர்கிட்ட. இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டாராம். அதுக்கு வைணவ பெரியவர் சொன்னா, இல்லை அது ஒன்றால் முடியாது அப்படின்னு சொன்னாராம். இல்லை என்ன என்ன எது முடியாது, நம்மால் எதுவும் நம்மால் முடியாது எதுவுமே இல்லை, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு சொல்லுங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாராம். அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது, நீ மதம் மாறணும். மதம் மாறி எங்கள் வைஷ்ணவத்துக்கு வந்து அதற்குரிய சம்பிரதாயங்களை செய்து பூணல் போட்டு அதற்குரிய மந்திரங்களை உபதேசிக்கிறதுக்கு தான் எனக்கு தகுதி இருக்குது. நீ இதை மாதிரி இருக்கும்போது என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன உடனே எதை பற்றியும் யோசிக்காமல் லத்தீப் ஷா உடனடியாக மதம் மாறுகிறார். ஏற்கனவே அவருக்கு வேண்டாதவன் என்ன சொல்லிருக்கான் நவாப்ட, ஐயா அவர் ரொம்ப தப்பு பண்ணுறாரு, அவர் இது மாதிரி வேறு நம்ம மதத்தை மதிக்கிறது இல்லை அப்படின்லாம் ஏற்கனவே நவாப்ட போய் சொல்லியிருக்காரு. இது இன்னும் இந்த இந்த எரியிற எண் நெருப்பில் எண்ணெய் ஊற்றின மாதிரி நவாபுக்கு பயங்கர கோபம் வருதான். சரி இரு அவனை விட்டு பார்ப்போம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு உடனே லத்தீப் ஷா என்ன பண்ணுறாரு, இருக்கிற தான் உடனடியாக வைணவராக மாறி பூணல் போன்றவற்றை அணிந்து என்னென்ன சாஸ்திரம் சம்பிரதாயம் வைணவ மதத்திற்கு உண்டோ அதெல்லாம் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறார். ஓகே, ஃபாலோ பண்ணுறார். ஃபாலோ பண்ணி அந்த குருக்கே ரொம்ப சந்தோஷம். ஆஹா, என்ன இதை மாதிரி ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர் இதை மாதிரி மந்திரங்கள் சொன்னார் அப்படின்னும் போது அவருக்கு எல்லா மந்திரங்களையும் போதிக்கிறார். எல்லா மந்திரங்களையும் கற்று வழக்கம் போல் அன்னதானம் வழக்கம் போல் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வழக்கத்திற்கு மாறா தன்னுடைய வீட்டில் தினமும் நாம சங்கீர்த்தனத்தை ஆரம்பிக்கிறார். பாண்டுரங்கன் மகிமை கதை, பாண்டுரங்கனுடைய பஜனை, ராதா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம் போட்டு கலக்கிறாராம்.
இது ராஜாவுக்கு இந்த விஷயம் போகிறது. உடனே சேவகர்கள்லாம் அனுப்பி, ஏய் லத்தீப் ஷாவை உடனே கையோடு பிடிச்சி அரண்மனைக்கு இழுத்துன்னு வாடா அப்படின்னு. ராஜா உத்தரவு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் போகிறாங்க. வீட்டில் பஜனை கோலாகலமாக நடக்குது. இந்த இந்த ம எந்த மதமாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அதை போய் கெடுக்கக்கூடாது. அந்த நல்ல உள்ளம் அவர்களுக்கு இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை பிரார்த்தனை முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம லத்தீப் ஷா கூப்பிட்டு போகலாம். எந்த மதமாக இருந்தாலும் பிரார்த்தனையிலே கலந்து கலந்து குழப்பம் விளைவித்தால் நமக்கு பிரச்சனை வரும், நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வரும், வேண்டான்ட்டாங்க. சரி நிற்கிறாங்க. இப்போ ராஜா காத்துட்டு இருக்கான், என்னடா லத்தீப் ஷா இழுத்துனுவான்னு சொல்லிருக்கோம், இன்னும் வராமல் இருக்கான் அப்படின்னும் போது இந்த லத்தீப் ஷாவை கூட்டின்னு வரத்துக்கு வந்திருக்காங்க பாருங்க. அந்த காவலாளிகள்லாம் இந்த பஜனையில மெய் மறந்துட்டாங்களாம். அவங்களும் சேர்ந்து விட்டல்ல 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 பாண்டுரங்கா அவங்களும் சேர்ந்து பாடிட்டு இருக்காங்க. இது ராஜாவுக்கு ஆத்திரமாய், என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்மளே போகலாம்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி வரான். வரும்போது இந்த லத்தீப் ஷா வீட்டு ஃபுல்லாக இந்த பகவத்கீதையுடைய படங்கள், கிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து அவரோட அவர் வளர்ந்த விதம் எல்லாம் ஒவ்வொரு படமாக வச்சுருக்காங்க. அதில் ஒரு படம் இருக்குது. அந்த படம் என்ன அப்படின்னா, ருக்மிணி வந்து கிருஷ்ணருக்கு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குற மாதிரி ஒரு படம் இருக்குது. எல்லாமே படம் தான், வரைந்த படங்கள் எல்லாம் அங்கங்கே இருக்குது. ராஜா வந்துட்டான். ராஜா வந்த உடனே இந்த பஜனையை கேட்குறான், அவனும் மெய் மறந்து போயிடான். ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதே, ஒரு வித்தியாசமான ஒரு ஆனந்த பேருணர்வு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான். அவங்கெல்லாம் கேட்குறாங்க. ராஜா வந்ததை பார்த்து பயந்துடுறாங்க இந்த காவலாளிகள்லாம். ராஜா சொல்கிறான், நான் வந்ததே சொல்லாத, பேசாம இரு. பஜனை கோலாகலமாக நடக்குது, அன்னதானம் நடக்குது, அன்னதானம் முடியுது. லத்தீப் ஷா வெளில வராரு. ஐயோ ராஜாவே வந்திருக்காரு, என்ன பிரச்சனை ஆக போகிறதோ தெரியல, பயம் இருக்கும்ல, ஏன்னா சுற்றி காவலாளிகள் இருக்காங்க, ராஜா நிற்கிறாரு, ஒரே பயம். லத்தீப் ஷா வராரு, என்ன அப்படின்னு. இல்லை நீ இது மாதிரி கலடா பண்ணுறது நல்லா இல்லை, இது எப்படியா ஊரை கூட்டி இந்த மாதிரி பண்ணுவ, சரி எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு, இந்த படத்தில் யார் இது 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 யார், ரெண்டு பேர் யார் அப்படின்னு கேட்குறான் ராஜா. இல்லை ருக்மணி வந்து பாண்டுரங்கனுக்கு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குறான் அப்படின்னு. இதை மாதிரி எங்கே நடக்கும், ஒரு சிலை வந்து வெத்தலை பாக்கு சாப்பிடுமா அப்படின்னு உடனே லத்தீப் ஷா சொன்னாராம், நாம் அழைத்தால் கண்டிப்பாக பாண்டுரங்கன் அதை செய்வான் அப்படின்றாராம். ஆ என்ன ஏன் விளையாடுற நீ, என்ன பொய் சொல்கிற நீ, பாருங்க அப்போ நீ அதை சாப்பிட வச்சு காமி அப்படின்னா யாராவது நம்புவாங்களே. அங்கே இருக்கிறவங்களாம் ஆச்சரியம், எப்படியா படத்தில் வந்து ருக்மணி வெத்தலை பாக்கு கொடுத்து கிருஷ்ணர் சாப்பிடுவார்னு. லத்தீப் ஷா தியானத்தில் ஈடுபடுகிறார், கண்ணை மூடிட்டு இருக்காரு. திடீர்னு ராஜா வந்து ஆஹா அப்படின்னு ஒரு குரல் கேட்குறது. கண்ணை மூடிச்சு பார்க்குறாரு. அந்த படத்தில், இது எழுதின படங்க, வரைஞ்ச படம், அதில் ருக்மிணி கையிலேருந்து வெத்தலை பாக்க வாங்கி கிருஷ்ணர் அந்த வெத்தலை பாக்க போட்டுக்கிறானா பாண்டுரங்கன். போட்டது மட்டும் இல்லைங்க, அந்த இந்த வெத்தலை பாக்கு போட்டால் அந்த பீடாலாம் போட்டால் நம்ம அப்படி ஓரத்தில் சிகப்பாக வழியும் பாருங்க, அது வழிஞ்சுதான். அதோட படம் நின்று போச்சு.
ராஜா தபால் காலில் வந்தான் லத்தீப் ஷா காலில். என்னை மன்னிச்சிரு, நான் வந்து இத்தனை நாள் நான் வந்து குருடாக இருந்தேன், இப்போதான் என்னோட ஞானக்கண்ணை நீ திறந்து விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய அடியாருக்காக ஒரு புகைப்படத்திலே, அதாவது சாதாரண சித்திரத்தை ஒரு உயிரோட்டமாக மாற்றியது எது? லத்தீப் ஷா கொண்டிருந்த பாண்டுரங்கனுடைய பக்தி. இது போன்று நாமும் பக்தி செய்வோம். கண்டிப்பாக பாண்டுரங்கன் நம் வாழ்விலும் வருவார் என்பது சத்தியம். வாழ்க வளமுடன். நன்றி.